வணக்கம், welcome ulagathamizha. இன்றைக்கி நம்ம ஒரு குருமா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் udipi style kurma recipe. வாங்க இந்த குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மசாலா சாமான் இருக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, 1/2 டீஸ்பூன் மிளகு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இது அப்படியே ஒரு தட்டில் எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம வறுத்து ஆற வச்ச மசாலா பொருளை சேர்த்துருக்கோங்க. இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம். கூட திக்னஸ்க்காக முந்திரி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ குருமாவை தாளிச்சிடலாம். இப்போ குருமா தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றுறேன். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஓரளவு வதங்கட்டும். ஒரே ஒரு பச்சை மிளகாய், இது ஃப்ளேவருக்காக தான் நம்ம சேர்க்குறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், மிளகாத்தூளும் சேர்க்க போகிறோம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. ஒவ்வொரு காயாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்க கேரட்டு, பீன்ஸ், உருளைக்கிழங்கு. இது கூட நீங்கள் காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, என்ன காய் வேணால் சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இந்த 3 காய் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ அதை நல்லா ஒரு முறை நல்லா வதக்கிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான உப்பு. இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துடலாம்.
இந்த காய்கறி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். காய் வேகட்டும். இப்போ காய் வெந்துடுச்சா பார்த்துடலாங்க. காயெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுது இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது நல்லா திக்காக இருக்குங்க. அதனால் நான் மிக்சி ஜாரை கொஞ்சம் போல் அலசி தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த குருமா ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது கொதிக்கும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி எதுவுமே சேர்க்கலை, அதனால் கொஞ்சம் போல் புளி சேர்த்துக்கலாம். தான் இப்போ புளி சேர்த்துருக்கோம். புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கொதிக்க வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது மேலே கடைசியாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நமக்கு ரொம்ப சுவையான Udupi style kurma ready. Udupi style kurma சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே ulagathamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.